அதாவது இதோட ஃப்ளாஷ்பேக், இதோட ஸ்டோரி நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாகா சாதுக்கள் சொல்லுவாங்க. இந்த நாகா சாதுக்கள் யாருன்னா, அதனால தான் பார்த்தீங்கன்னா, பிறக்கிறது வந்து திருவாரூரில் பிறக்கணும்னு சொல்லுவாங்க, வாழறது காஞ்சியில் வாழணும்னு சொல்லுவாங்க, இறக்கிறது காசியில் இறக்கணும்னு சொல்லுவாங்க. புரியுதா? ஏன்னா அந்த மல்யுத்தம் நடக்கும்ல, அதுதான் வந்து அக்காரான்னு சொல்லுவோம். பட் ஆனால் இதை ஏன் வந்து அக்காரா சொல்லலாம், இவங்களும் அந்த மாதிரி போர் வீரவங்க. இவங்களால வந்து ஆன்மீக நெறியில ஒரு சின்ன ஒரு மைனஸ் ஒரு பாயிண்ட்டை கூட வந்து அனுசரிச்சுக்க மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணுவாங்க, அடிச்சு போட்டு நொறுக்கிடுவாங்க. இப்போ கூட சமீபத்தில் நான் பிச்சை எடுத்துன்னுக்குறாங்கல்ல, அவங்களெல்லாம் போயிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, கீழே இருந்து துணி தூக்கி பார்க்குறாங்க, இவங்க வந்து ஒரிஜினல் அகோரிகளா இல்லைன்னு. ஏன்னா வந்து அவங்க -2 டிகிரியில் ஒரு துணி கூட இல்லாமல் முழுக்க முழுக்க நிர்மாணமாயிது. மூணே மூணு மாலை தான் என்றைக்குமே ஆன்மீகத்தில் ரொம்ப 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 தெளிவாக சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ருத்ராட்சம், ரெண்டாவது என் வாழ்க்கையில் நடந்த அதிசயம் இந்த கலியுகத்தில் கும்பமேளாக்கு முன்னாடி அவங்களுக்கு உலகத்துக்கே காட்டிட்டா அம்மா. அதாவது இதுதான் உண்மை.
Temple Express viewers எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இவங்களை மீட் பண்றோம். வேற யாரும் இல்ல, சாமுண்டி மலாய்க்கா மேம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
இப்போ மகா கும்பமேளா போயிட்டு இருக்கு. நீங்க மகா கும்பமேளா போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், இப்போ தான் போயிட்டு வந்தேன் நான்.
ஓகே. இப்போ நான்லாம் வந்து மகா கும்பமேளா போக முடியல. இப்போ என்னைய மாதிரி நிறைய பேர் போக முடியாம அதை மிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ நாங்க போக முடியாம இருக்கிறவங்க அந்த பலன் கிடைக்கும்னா என்ன பண்ணணும்?
ஆக்சுவலி வந்து நல்ல கேள்வி இது. பட் ஆனால் நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது. நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா எத்தனையோ சிவாலயங்கள் இருந்தாலும், எத்தனையோ ஆலயங்கள் வந்து இந்த உலகத்தில், இந்த இந்தியாவில், பாரத பூமியில் இருந்தாலும், சில பர்டிகுலர் ஜோதிர்லிங்கம் மட்டும்தான் வந்து தனித்துவமாக இருக்குது. அதில் 12 ஜோதிர்லிங்கம் தான் முக்கியமானது தான் ஹைலைட். ஏன்னா அது அதுக்கு வந்து பரமேஸ்வரனை அனுகிரகம் பண்ணது. ஒரு ஒரு விஷயத்துக்காகவும் ஒரு ஒரு வாழ்க்கை நெறிகளுக்காகவும் நம்ம வந்து இங்கே வந்து சிவபெருமானும் சரி அம்பிகையும் சரி அனுகிரகம் பண்ணியிருக்கா. அதில் காஷி வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா முக்தி ஸ்தலம். ஏன்னா நம்மளோட மதத்தில் ரொம்ப ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை என்னென்னா, மறுஜென்மம், பூர்வ ஜென்மம், புண்ணிய ஜென்மம் சொல்லுவாங்க. அதாவது முன் ஜென்மத்தில் நம்ம செய்த கர்மா, முன் ஜென்மத்தில் செய்த வினைகளின் பலன், முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் பலன், முன் ஜென்மத்தில் செய்த எல்லா விதமான பாவ காரியங்களும் சரி புண்ணிய காரியங்களும் அதோட பிறவி தான் இந்த ஜென்மத்தை நம்ம பிறவி எடுத்திருக்கோம். மறுபடியும் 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 நம்ம வந்து ஜனனம் எடுத்து ஜனனம் எடுத்து இந்த கர்மால எத்தனை காலம் நம்மளோட நம்ம வந்து நம்ம ஆத்மா வந்து கஷ்டம் அடைஞ்சிட்டே இருக்கணும். அதுக்கு ஒரு முடிவு காலம் இருக்கணும், அதுக்கு ஒரு முடிவு இருக்கணும்னு சொல்லிட்டு அம்பிகையும் சிவபெருமானும் நினச்சதே இந்த காஷி. ஏன்னா காஷியில் கங்கை ஓடுறதால எல்லாருக்குமே தெரியும் கங்கை இவ்வளோ புனிதமான நதி, பிரம்மலோகத்துலேருந்து தவழ்ந்து வந்தவ.
அதனால் வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதிகளுமே சங்கமுக்கு தான் வந்து இந்த கும்பமேளா. அப்போது நம்ம மனிதர்களாக பிறந்து ஒரு தடவையாச்சு வாழ்க்கையில் நம்ம வந்து காசிக்கு கண்டிப்பாக காலை வைக்கணும், திரிவேணிக்கு கண்டிப்பாக காலை வச்சு அந்த அந்த புனிதமான நதியில் வந்து நீராடணும். அப்படி நீராடும் பொழுது நம்மளுக்கு மறு ஜென்மமே இல்லைன்னு ஐதீகம். அதே மாதிரி நம்மளோட பாவ காரியங்கள் அத்தனையுமே வந்து டெலீட் ஆகிடும். சரியா? அப்போது நம்ம நம்ம பாவங்கள் பண்ணிட்டு அங்கே போகலாம் நினைக்கும் பொழுது அது மிக தவறு. சரி, நம்ம வந்து எப்படின்னா ஒரு ஒரு தடவை முங்கி எழுந்தும் பொழுது நம்ம வந்து ரீபர்த் ஆகிறோம். நம்ம ஆத்ம சரீரம் வந்து ரீபர்த் ஆகிறோம். அப்போது அதுலேருந்து சில தர்ம காரியங்களோட நம்ம வாழ்க்கையில் நகர்ந்து போனால் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. புரியுதா? அப்போது அது மட்டும் இல்லாமல் பித்ருக்கள், சரி, நம்ம வந்து அப்படியே பூமியில் வந்து பிறக்கல, தாய் தகப்பனோட சரீரத்துலேருந்து வந்திருக்கோம் நம்ம. அப்போது அவங்க எப்படி வந்தாங்க, அவங்க அவங்களோட முன்னோர்கள் சரீரத்துலேருந்து வந்திருக்காங்க. அப்போது இந்த சரீரத்தை வந்து நம்ம வந்து இப்படியே வந்து விடவும் முடியாது. நம்ம கர்மாவை நம்ம அனுபவிச்சு தானே. அப்போ இதுலேருந்து நம்ம அடுத்த ஜென்மம் நாங்கள் போக முடியாது. இதே ஜென்மத்தில் இருந்து தர்ம காரியங்களை செய்து தர்மத்தின் வழியில் நடந்து தர்ம தேவதைகளை பின்பற்றி என்ன அப்போ இந்த மாதிரி காசியில் போயிட்டு புண்ணிய நீராடும் பொழுது நம்ம பாவங்கள் எல்லாம் துளைக்கப்பட்டு அடுத்த பிறவி நம்மளுக்கு இருக்கக்கூடாது, இறைவா முக்தியை கூட சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டுறோம். அதுக்காக தான் வந்து காசி வந்து முக்தி ஸ்தலம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிறக்கிறது வந்து திருவாரூரில் பிறக்கணும்னு சொல்லுவாங்க, வாழறது காஞ்சியில் வாழணும்னு சொல்லுவாங்க, இறக்கிறது காசியில் இறக்கணும்னு சொல்லுவாங்க. புரியுதா? ஏன்னா முக்தி ஸ்தலம், அதாவது நம்ம இறந்துட்டா மறு ஜென்மம் வந்து நம்மளுக்கு கிடையாது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்க போக முடியலன்னு அதுக்கு வந்து ஈக்குவலான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு தடவையாச்சும் போய் தான் ஆகணும். ஏன்னா நம்ம போனால் நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும். அது எல்லா அரிசி சொல்லுவோம் நம்ம இதில் இங்கே. பட் நார்த்தில் வந்து அந்த பிண்ட தர்ப்பணம் சொல்லுவாங்க. அந்த பிண்ட தர்ப்பணம் தரும்போது 27 வம்சாவளியில் இருக்கிற நம்மளோட முன்னோர்கள் நம்ம கொடுக்குறோம். அதில் வெறும் தாத்தா பாட்டி மட்டுமா கிடையாது, மாமன், சித்தப்பா, பெரியம்மா, நம்மளோட உற்றார் உறவினர்கள், வீட்டில் வந்த நாய்க்குட்டிங்கலேருந்து, ஆடு மாடுலேருந்து, என்ன சொந்த பந்தத்துலேருந்து, ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து, வயிற்றில் இருக்கிற சிசு வரைக்கும் அங்கே வந்து அந்த பிண்ட தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம எதனால் இந்த கர்மத்துலேருந்து நம்ம வந்து இந்த கர்மா நம்ம வந்து பீடி நிற்கிறோம்ல, இதுலேருந்து நம்ம விடுபட்டுடுவோம். அதே மாதிரி அடுத்த சன்னதிகள், இப்போ நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இருக்கும், நம்ம குழந்தைங்க, நம்ம பேர குழந்தைங்க, அடுத்தது இப்போ அவங்களுக்கு நல்ல ஒரு சோர்ஸ் ஆஃப் லைஃப் வரும். புரியுதா? அப்போ ஃபினான்ஸ்லேயும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கையிலும் சரி, ஹெல்த்லேயும் சரி, வெல்த்லேயும் சரி, எல்லா விதமான தடைகளையுமே அம்பிகை வந்து உடச்சிட்டோம்னு ஐதீகம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பாரத புண்ணிய பூமியில் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே அதிசயங்கள். ஏன்னு கேட்குறீங்கன்னா, ஏன் இதை நான் திருப்பி திருப்பி நம்ம பாரத பூமின்னு சொன்னால், இன்னைக்கு உலகமே வந்து திரும்பி பார்த்துருச்சு. எந்த ஆன்மீகத்தை வந்து எல்லாரும் உடைக்கணும்னு நினச்சாங்களோ இன்னைக்கு யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. 45 கோடி மக்கள் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இது சாதாரண விஷயமா சொல்லுங்க பார்ப்போம். நம்மளால கனவுல நினைவுல கூட நம்ம நினச்சி பார்க்க முடியல. இந்த ஜென்மால இந்த நேரத்தில் நம்ம ஜனனம் எடுத்து நம்ம இதை கண்ணில் பார்க்குறதே மகா அபூர்வம் தான் நான் சொல்லுவேன். புரியுதா? நம்ம மனசார வேணும்னா கூட பரமேஸ்வரன் எங்கேருந்தாலும் ஓடி வர சக்தி பரமேஸ்வரன் கூட. அதனால தான் வந்து திருவண்ணாமலை நினைத்தால் முக்தின்னு சொல்கிறோம் நம்ம. நீ அங்கே போன நீ நினைச்ச மாத்திரத்தை உனக்கு முக்தி கொடுத்துருவா சொல்கிற. அப்போ இந்த மாதிரி தெய்வங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஒரு எலாபரேட்டாக நம்மளை வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக நம்ம வச்சுருக்காங்க. அதாவது நம்மளை வந்து யாருமே வந்து கட்டுப்படுத்த முடியாது, யாருமே வந்து ஒரு கண்ட்ரோலில் வைக்க முடியாது. இந்த மதம் வந்து இப்படி தான் வழிபாடு பண்ணணும்னு கிடையாது. எப்படி வேணா எந்த மாதிரி பறந்து விரிந்த உலகத்தில் எங்கே வேணால் இறைவன் இருக்குன்னு ஸ்தாபித்திருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து இயற்கையிலேருந்து பஞ்சபூதங்கள்லேருந்து நவ கிரகங்கள்லேருந்து அஷ்டத்திக் பாலகங்கள் வந்து எல்லாமே நமக்கு திருப்பி திருப்பி அதுதான் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் ஆனால் நாம் அதை முழுமையாக ஏற்றுக்கு நம்ம பயன்படுத்தணும்னு நான் சொல்வேன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இவ்வளோ மக்கள் வந்து ஒரே இடத்துல கூடியிருக்காங்க. இப்போ 450க்கு மேல மில்லியன் பீப்புளாக அங்கே வந்து இருக்காங்க அப்படின்னா இவ்வளோ அகோரிகள் எங்க இருந்து வந்தாங்க? ஏன்னா இவங்க எல்லாருமே திடீர்னு இந்த நாளுக்கு இங்க வரணும் அப்படின்னா நம்ம கண்ணிலேயே படலை. இவ்வளோ பேர் எங்க இருந்து வந்தாங்க?
அதாவது இதோட ஃப்ளாஷ்பேக், இதோட ஸ்டோரி நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாகா சாதுக்கள் சொல்லுவாங்க.
ம்.
இந்த நாகா சாதுக்கள் யாருன்னா, முன் காலத்தில் என்ன ஆன்மீக நெறியில் இருக்கிறவங்களையும் அந்த ஊர் மக்களையும் எல்லையில் வந்து எப்பவுமே வந்து இவங்க வந்து பாதுகாத்துருந்தாங்களோ நம்ம கோயில்களையும் இந்து இப்போ இங்கே இப்போ வந்து சொல்கிறேன் இந்து அறநிலைத்துறை சொல்லிட்டு அப்போ அந்த காலத்துலேயே வந்து அவங்களாம் வந்து அதை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு வச்சுருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அவங்க எப்படின்னா ரொம்ப அரகண்டாக இருப்பாங்களாம், யாரு கூடயும் பழக மாட்டாங்க, யாரு கூட சேர மாட்டாங்க. என்ன ரொம்ப ஆனால் போர் கலையில் வந்து ரொம்ப வந்து வீரியத்தோடு இருப்பாங்களாம். ஏன்னா ஒரு நாளுக்கு ஒரு வேளை தான் போஜனம் சாப்பிடுவாங்களாம். என்ன அதே வந்து அதே மாதிரி வந்து 7 வீட்டில் மட்டும்தான் அவங்க போயிட்டு அந்த பிக்ஷாந்தி எடுத்து சாப்பிடுவாங்களாம்.
ம்.
அது ஒரு வேளை தான்.
ம்.
அன்றைக்கி அந்த வீட்டில் அந்த 7 வீட்டில் அவங்க சாப்பாட்டுலன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்களாம்.
ம்.
4 மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சு கங்கையில் நீராடி அந்த மாதிரி நிறைய ஒரு, அதாவது நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஒரு ஃபார்மேட்டில் அவங்க வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க.
ம்.
அப்போது இவங்களுக்கு என்ன வேலைன்னா, அந்த ஊரில் இருக்கிற கோயில்களை, இந்த மாதிரி பாரம்பரிய கோயில்கள் எந்த வெளியிலேருந்து வந்து இதை வந்து கைப்பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே வந்து ஒரு ஆர்மி ஃபோர்ஸ் மாதிரி இவங்க வந்து தனிப்படை மாதிரி தனித்து இயங்கியிருக்காங்க. ஒன்லி அவங்களோட வேலைன்னா ஆன்மீகத்தை நெறியில மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தவங்கள ஆதி சங்கராச்சாரியர் என்ன பண்ணுறாரு, ஒன்றிணைக்கிறார்.
ம்.
எல்லாமே தனித்தனியாக ஃபார்மாக இருக்கிறவங்க வந்து இவர் வந்து இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, இப்படி இருக்கிறாங்க, இவ்வளோ ஒரு பலசாலியா பலசக்தியா, நான் ஆன்மீகத்தில் இவ்வளோ இவங்களை விடக்கூடாது சொல்லிட்டு இவங்களை வந்து மொத்தமாக ஒருங்கிணைக்கிறார்.
ஆமா. ம்.
அதுதான் அக்காடான்னு சொல்லுவோம். சரி, நம்ம வந்து அக்காடான்னு சொல்கிறது என்னென்னா, இந்த மேட்ச் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மல்யுத்தம் நடக்கும்ல, அதுதான் வந்து அக்காடான்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
பட் ஆனால் இதை ஏன் வந்து அக்காடா சொல்லணும், இவங்களும் அந்த மாதிரி போர் வீரவங்க, இவங்களால வந்து ஆன்மீக நெறியில் ஒரு சின்ன ஒரு மைனஸ் ஒரு பாயிண்ட்டை கூட வந்து அனுசரிச்சுக்க மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணுவாங்க, அடிச்சு போட்டு நொறுக்கிடுவாங்க.
ஆமா. சரி.
இப்போ கூட சமீபத்தில் நான் போனப்போ கூட நான் பார்த்தேன் நான். அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டூப்ளிகேட் மாதிரி சாமியார் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது வந்து பிச்சை எடுத்துன்னுக்குறாங்கல்ல, அவங்களெல்லாம் போயிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா கீழே இருந்து துணி தூக்கி பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
இவங்க வந்து ஒரிஜினல் அகோரிகளா இல்லைன்னு. ஏன்னா வந்து அவங்க வந்து லிங்கக்கிரியை ஒரு சடங்கு பண்ணிடுவாங்க. அந்த சடங்கு பண்ணிட்டு அந்த ஆண்குறி வந்து வேறு எந்த ஒரு செக்ஷுவல் இதுக்கும் அது யூஸ் ஆகாது. ஒன்லி வந்து யூரினல் இதுக்கு மட்டும் தான் இருக்கும். அது அவங்க பண்ணாமல் இந்த மாதிரி வேஷம் போட்டு பிக்சர் இருக்கிறதால அடி செம்ம அடி கொடுக்குறாங்க. வச்சு வாங்க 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 வான்னு வாங்குறாங்க. அதே மாதிரி கொஸ்டின் கேட்குற உங்களை கூட தேவையில்லாத ஏதாவது அனாவசியமாக பேசினா அவங்களுக்கும் அடிச்சு லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்கள கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. ஆன்மீக நெறியில் அவங்க யாருமே பார்க்க மாட்றாங்க. அவங்க உண்டு, சிவபெருமான் உண்டு, கால பைரவர் உண்டு, மகா காளி உண்டு. அந்த வழிபாடில் அந்த வழியில் தான் அவங்க போயின்னு இருக்கிறாங்க. இது கும்பமேளா முடிஞ்ச பிறகு அப்படி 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 அப்படியே பிரிஞ்சு போய் அவங்கவுங்க எங்கேருந்து வந்தாங்களோ அந்த மலை பிரதேசத்துக்கு போயிட்டு அப்படியே மறைஞ்சிடுறாங்க. அவ்வளோதான். திருப்பி அடுத்த கும்பமேளா ஒன்று சேர்றாங்க. ஸோ இதெல்லாம் மிக மிக ஆச்சரியம். ஏன்னா இந்த கலியுகத்தில் இவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இவ்வளோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக வந்து நம்மளை மீறின சக்தி என்றைக்குமே இயங்கின்னு தான் இருக்குது. அதை நான் எப்பவுமே சொல்வேன். பட் ஆனால் இப்போ இந்த தடவை கும்பமேளா போய் பார்க்கும்போது பல கோடி ஜென்ம புண்ணியமே எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம வழிபடுற காளி மகா காளி காஷி காளி என்றைக்குமே சொல்லுவேன். அந்த அம்மா இங்கே இருக்கிறதால எனக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணது ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஏன்னா எவ்வளோ ஆன்மீகவாதிகள் இருந்தாலும் எவ்வளோ ஆன்மீக நெறியில் இருந்தவங்க கூட இந்த டைமில் வந்து அங்கே போக முடியுமா சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் என்ன அம்மா வந்து இந்த க்ரௌடுக்கு முன்னாடியே அதை ஸ்டார்ட் பண்ண ஒரு வாரத்துலேயே நாங்கள் நிற்க வச்சு எனக்கு எல்லா விதமான சம்பிரதாயங்களும் நாங்கள் பண்ண வச்சு நான் திருப்பி பத்திரமா இங்கே வந்தது கண்டிப்பாக அந்த மகா காளியோட அனுகிரகம் தான் சொல்லுவேன் நான்.
கண்டிப்பா இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய வருஷம் இது வந்து ப்ராக்டிஸ்ல இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து நிறைய பேர் இந்த மகா கும்பமேளா பத்தி பேசுறாங்க. இது இவ்வளோ இந்த டைம்ல இவ்வளோ ப்ளூம் ஆகுறதுக்கு, இவ்வளோ வந்து நிறைய பேர் இதை பேசுறதுக்கும் ட்ரெண்ட் ஆகுறதுக்கு என்ன ரீசன்?
இப்போது நல்ல கேள்வி கேட்டோமா, நல்லா புரிஞ்சுங்க. இப்போ இந்த காலத்தில் சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம கையிலேயே பார்த்துடுறோம், சோஷியல் மீடியாவில் பார்த்துடுறோம். எதுவுமே அங்கே போகணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் புண்ணிய பலம் என்றைக்குமே நம்மளுக்கு தேவை தானே, கரெக்ட் தானே? ஏன்னா வெளியேந்து பார்க்குற இந்த மாயையிலேருந்து அவங்க டோட்டலி விடுபட்டு இருக்காங்க. சரி, அவங்களுக்கு என்ன வேலைன்னா முழுக்க முழுக்க ஆன்மீக நெறிய ஆன்மீக பயணத்திலேருந்து போகணும். புரியுதா? அவங்க எந்த ஒரு உலக பந்துக்குள்ளே கிடையாது. குழந்தையோ குட்டியோ மனைவியோ கணவனோ எந்த ஒரு ஆசா பாசங்களும் குரு சிஷ்யா குரு சிஷ்யா சொல்லிட்டு பல விதமான அந்த அகாடாக்கள் இருக்குது. சரியா? அதில் வந்து நிறைய விதமான திருநங்கைகளும் அதில் அடங்கியிருக்காங்க, ஆண்கள் அடங்கியிருக்காங்க, பெண்கள் அடங்கியிருக்காங்க, எல்லாமே அடங்கியிருக்காங்க. பட் ஆனால் இவங்க வந்து பாதி பேர் இந்த மாதிரி மடங்களை வச்சு கோயில்களை வச்சுருக்கிறாங்க, பாதி பேர் வந்து வனவாசங்களை பண்ணுறாங்க, பாதி பேர் வந்து காடு மலைகளில் இருக்கிறாங்க, பாதி பேர் வந்து இமாச்சலில் இருக்கிறாங்க, பாதி பேர் வந்து காசிலேருந்து அப்படியே கேதார்நாத் பத்ரிநாத் உஜ்ஜைன்னு சொல்லிட்டு எல்லா விதமான எந்தெந்த இடத்துலலாம் வந்து சிவபெருமான் அமர்ந்திருக்கிறாரோ எங்கெங்கெல்லாம் வந்து இவங்களே இவங்களை மறைச்சிக்கிறாங்க. ஆக்சுவலி அதுதான் உண்மையும் கூட. அதாவது இவங்க வந்து இப்போ நாம் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வெளியே வரணும்னு நினைக்கிறோம், இவங்க வெளியே வரணும்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க தன்னை வந்து தன்னை மறைச்சிக்கின்னு எதுக்காக நம்ம இந்த நிலைக்கு வந்தோமோ அதை மட்டும் அவங்க வந்து மைண்டில் வச்சு முழுக்க முழுக்க அந்த ஈடுபாடில் இருக்கிறதால தான் இன்றைக்கி இந்த கலியுகத்தில் இப்பேற்பட்ட ஒரு அதிசயம் வந்து உலகத்தை வந்து பூம் பண்ணியிருக்கோம் நம்ம. புரியுதா? ஆனால் இதை வந்து யாராலும் மறுக்க முடியல, யாராலும் தடுக்க முடியல, யாராலும் இல்லைன்னு சொல்லவும் முடியல. ஏன்னா -2 டிகிரியில் ஒரு துணி கூட இல்லாமல் முழுக்க முழுக்க நிர்வாணமாயிது அந்த விபூதி. அதாவது நம்ம விபூதின்னு சொல்கிறோம், பட் ஆனால் அது விபூதி கிடையாது, அது முழுக்க முழுக்க சாம்பல். அது சடலத்தோட சாம்பல் எடுத்து சிவபெருமானுக்கு காலபைரவருக்கு அவங்க பத்ரகாளிக்கு அவங்க வந்து அர்ப்பணித்து அதையே வந்து பிரசாதமாக அவங்க உடலில் தெரித்து முழுக்க முழுக்க ருத்ராட்சமே முழு பலனை கொடுக்க சொல்லிட்டு இந்த உலகத்தை வந்து அவங்க காட்டுறாங்க. ஏன் இவ்வளோ கூட்டம் அந்த டைம் அங்கே போகுதுன்னா என்னென்னா, அவங்க ஃபஸ்ட்டு போகிறாங்க, அவங்க தான் போய் முங்குவாங்களே. ஃபஸ்ட்டு அகோரிகள், நாகா சாதுக்கள், அதை சேர்ந்து சன்னியாசிகள், அவங்களோட மடத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் போய் முங்கி குளிச்சோன்னா அதுக்கு பின்னாடி தான் மக்கள் போயிட்டு முங்குறாங்க. அது ஏற்கனவே திரிவேணியே மகா புண்ணிய நதி. அதில் இந்த மாதிரி குருமார்களோ நம்மளை ஆன்மீக நெறிகளை வளர்க்குறவங்க போய் விழுந்து அதில் முங்கி எழுந்து அவங்களோட நம்ம பயணித்தா அது ஒரு புண்ணியம்னு சொல்கிறது தான் இத்தனை மக்கள் வந்து அதாவது வந்து எதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஆன்மீக நெறியில் நம்ம சொல்லி வளர்த்து எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக கிடையாது. அவரோட நேரம் காலம் வந்து இப்படி இருந்த ஒரு செகண்டில் அந்த க்ஷணத்தில் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சு அந்த பரமேஸ்வரன் சக்தி என்னன்னு இந்த கலியுகத்தில் எல்லாருக்கும் முன்னாடி நிரூபிச்சிருக்கிறோம். அதுதான் நம்மளோட ஆன்மீகத்தோட சக்தி, நம்மளோட இந்து மதத்தோட சக்தின்னு நான் சொல்லுவேன். நான் ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போலாம் வந்து இல்லை எதுவுமே வந்து இல்லை ஒரு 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 ஃபினான்ஸாக ஆக்கிட்டோம், எதுவுமே ஒரு பிஸ்னஸ் ஆக்கிட்டோம். நான் என்றைக்குமே சொல்லுவேன், ருத்ராட்சத்துக்கு இணை ருத்ராட்சம் மட்டும்தான். ருத்ராட்சத்துக்கு தவிர்த்து வேறு எந்த மாலைக்கும் சக்தியே கிடையாது. மூணே மூணு மாலை தான் என்றைக்குமே ஆன்மீகத்தில் ரொம்ப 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 தெளிவாக சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ருத்ராட்சம், ரெண்டாவது என்ன துளசி மாலை பெருமாளுக்கு போடுறது, மூணாவது ஸ்படிகமணி. இது மூணு மட்டும் தான் அனுகிரகம் பண்ண முடியும், வேறு எதனாலையும். ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த கலியுகத்தில் இந்த கும்பமேளால யார் கழுத்துலையாச்சு ருத்ராட்சத்தை தவிர்த்து வேறு எந்த மாலையாவது இருந்ததா? என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். உண்மையா இல்லையா? இத்தனை ஆயிரம் கோடி மக்களில் இத்தனை அகோரிகள், இத்தனை நாகாசாதுக்கள், இத்தனை சன்னியாசிகள், இத்தனை சிவனடியார்கள் வந்த இடத்துல யார் கழுத்துலையாச்சு நான் தரிச்சு இந்த ருத்ராட்சத்தை தவிர்த்து வேற ஏதாவது மாலை இருந்ததா?
இல்லை.
அப்போது ஆன்மீகத்தில் என்ன சொல்ல வராங்க? ருத்ராட்சக்கு இணை ருத்ராட்சம் மட்டும்தான், அதுக்கு இணை வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா மற்றதில் பிஸ்னஸ் ஆக்கி மக்களை ஏமாத்துறாங்க, மக்களை குழப்பி விடுறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் உடஞ்சி இதெல்லாம் வந்து எல்லாமே இந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது சொல்லிட்டு இந்த கும்பம் மேலவே தெய்வம் வந்து நம்ம காட்டியிருக்கு. இறைவன் மட்டும்தான் உண்மை, இறைவனை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. எங்கே இருந்தாலும் இறைவனை நம்ம வந்து சுவாசிக்கலாம். நிற்கிற இடத்துல இறைவனை கூப்பிட்டா வந்தே ஆவான் அவன். அதனால தான் அவன் இறைவன். புரியுதா உங்களுக்கு? நம்ம இருக்கிற இடத்துல இப்போ நான்லாம் வந்து மகாகாளியை தொட்டு அங்கேருந்து அம்மாவை கொண்டு வந்தேன். என் பக்தியாலையும் அவளோட அனுகிரகத்தாலையும் அவள் வந்து எனக்கு போட்ட பிச்சை இந்த ஜென்மாலன்னு தான் நான் நினச்சிக்கிறேன் இப்போ கூட. ஏன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ தேவிகளை வந்து வழிபாடு பண்ணாலும் என் தேவி மகாகாளி அந்த காசி எல்லையிலேருந்து இங்கே வந்து அனுகிரகம் பண்ணி இந்த இடம் எப்படி இருந்தது இன்றைக்கி எப்படி மாற்றி வச்சு அதே கும்பமேளா என்னை கொண்டு போய் அனுகிரகம் பண்ண வச்சது. இதுக்கு மேலே ஒரு ஆச்சரியம் என்ன?
அப்போ நான் எங்கேயும் போய் தேடலையே, நான் யார் பின்னாடி போகல, எந்த குருமார் பின்னாடி நான் போகல. எனக்கு என்ன வித்தைகள் சொல்லி கொடுத்தாங்களோ அதை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். இன்றைக்கி அம்மா என் முன்னாடி அனுகிரகம் பண்ணால் இன்றைக்கி எனக்கு பேர் புகழ் எல்லாமே கொடுத்து, நான் என்ற ஆணவம் ஒரு காலமே யாருக்குமே இருக்கக்கூடாது. அம்மா எல்லாமே அம்மா தான். அவள் பாதத்தில் இருந்தால் எல்லாமே நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ந்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குருவாக இருக்கணும்னா அதுக்கு நம்ம அதை தகுதி வரணும். அப்போ தான் நம்ம மற்றவங்களுக்கு அந்த பரிகாரங்கள் பூஜைகள் எது சொன்னாலும் அது பலிக்கும். புரியுதா உங்களுக்கு? அதை விட்டுட்டு இதை போட்டுக்கோ, அதை போட்டுக்கோ, இதை பண்ணு, இதை பண்ணு, நான் இந்த யந்திரம் வச்சுக்கோ, இந்த தாயத்து வச்சுக்கோ, இதை போட்டுக்கோ, இந்த அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்மீக நெறியில் பக்திக்கு முன்னாடி வேற எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்ட செய்வனையும் பேய் பிசாசு பில்லி சூனியம் எந்த மாதிரி தடைகள் தோஷங்கள் சாபங்கள் என்ன மாதிரி வசியத்தையும் பண்ணித்தர சக்தி அந்த மகாசக்தியான மகா காளிக்கு மட்டுமே தான் உண்டு. மறுபடியும் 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 நான் இந்த ஜென்மம் எத்தனை காலம் நான் உயிரோட இருக்கிறேனோ அத்தனை காலம் நான் சொல்லின்னு தான் இருப்பேன் நான். புரியுதா? ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த அதிசயம் இந்த கலியுகத்தில் கும்பமேளா முன்னாடி அவங்களுக்கு உலகத்துக்கே காட்டிட்டான் அம்மா. அதாவது இதுதான் உண்மை. யார் ஒருத்தன் வந்து ஆன்மீக நெறியில் போகிறாங்களோ அவங்களுக்கு தன்னாலே எல்லாமே வந்து சேரும். புரியுதா? அதை விட்டுட்டு நீ போ நான் பார்த்துக்குன்னு சொல்கிற அளவுக்கு உலகத்தில் யாருக்குமே சக்தியே கிடையாது. அப்படின்னா அகோரிகள் மல்டி மில்லியனர்ஸாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
புரியுதா? ஏன்னா அவங்க நல்லதும் பண்ண மாட்டாங்க, கெட்டதும் பண்ண மாட்டாங்க. அவங்க பூஜைகள், அவங்க வழிபாடு, அவங்க நெறிமுறை அவங்க வாழ்ந்துப்பாங்க. நடுவில் யார் வந்தாலும் ஒரே அடி போயிட்டு வாங்க சொல்லிட்டு அனுப்பிச்சிருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ நாமளும் அதே மாதிரி தான். நம்மளோட நெறி என்ன, ஆன்மீகத்தில் இருக்கிறோம், பத்ரகாளி கிட்ட இருக்கிறோம். அந்த அம்மா என்ன பரிகாரம் நம்மளை பண்ண சொல்கிறாங்களோ அந்த அந்த 4 மாதத்துக்கு 4 பூஜை பண்ணினே இருக்கிறோம். அதோட புண்ணிய பலன் இன்னைக்கு வந்து வரவங்களுக்கு நல்லாவது. இன்னைக்கு பேர் புகழ் அம்மா எனக்கு கொடுத்துருக்கா, வரவங்களுக்கும் பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாமே கொடுத்து இன்னைக்கு நல்ல ஒரு அந்தஸ்து அம்மா கொடுத்துருக்கா. அப்போ இதற்கு வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகம் என்பது ப்ராக்டிஸ், அவ்வளோதான். அது நான் சொல்லி கொடுத்தோம் நீ சொல்லிக்க வரக்கூடாது, உன்னுலேருந்து வரணும். அதை நான் வந்து சரி பண்ணி உனக்கு என்ன தேவை நான் பண்ணி கொடுக்குறேன், அவ்வளோதான், சிம்பிள். அதே தான் அகோரிகள் இங்கே பண்ணிக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இத்தனை கோடி மக்கள் அவங்க பின்னாடி போய் நின்றது. ஏன்னா அவங்க அந்த முங்கி எழுந்த பொழுது அந்த ஏற்கனவே திரிவேணியே மகா புண்ணியம், அந்த புண்ணியத்தோடு சேர்ந்து இந்த புண்ணியமே வரணுமே சொல்கிறது தான் அந்த ஒரு விஷயம், வேற எதுவுமே கிடையாது.
அப்போ நீங்கள் கண்டிப்பாக அங்கே நிறைய அகோரிகள், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய சன்னியாசிகள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரி நீங்கள் பார்த்ததுல ரொம்ப வியந்து பார்த்த ஏதாச்சும் ஒரு அகோரி பற்றி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
கண்டிப்பாக நல்ல கேள்வி. அதாவது எத்தனையோ சன்னியாசிகள் நான் பார்த்தேன், எத்தனையோ அவங்களை பார்த்தேன். அப்போ எல்லாரும் நான் பார்க்கும்போது என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க, என்னோட உச்சந்தலையில் தொட்டாங்க.